ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பொதுவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராம்சார் தலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த ராம்சார் தலங்கள்னால் என்ன, இப்போ புதுசாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மொத்தம் எத்தனை ராம்சார் தலங்கள் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அமைஞ்சிருக்கு, இது வரைக்கும் வந்து மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் எத்தனை தலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேள்விக்கடையில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அதையும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்கணும். உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாலு ஜனவரி நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா எண்பது தலங்கள். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ராம்சார் தலங்கள் என்பது ஈர நிலங்களுக்கான, அதாவது வந்து சதுப்பு நிலங்கள் இருக்குல்ல, அதோட அங்கீகாரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ராம்சார் ஒப்பந்தம் ஈரானில் உள்ள ராம்சார் என்ற நகரத்தில் கையெழுத்தானது. அதனால் இந்த அங்கீகாரம் பெறும் இடங்கள் ராம்சார் தலங்கள் என்று அழைக்கப்படும். ஈரான், சரிங்களா? இந்த ஊர் பேர்களை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றில் ராம்சார் ஒப்பந்தம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சதுப்பு நிலங்கள் பாதுகாப்பு. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்தியாவில் எண்பது ஈர நிலங்கள் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவை இந்தியாவில் ராம்சார் தலங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ராம்சார் தலங்கள் என்பவை சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலங்கள் ஆகும். தற்போது நாட்டில் ராம்சார் தலங்களின் கீழ் உள்ள மொத்த பரப்பளவு இப்போது ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு மில்லியன் ஹெக்டராக அதிகரித்துள்ளது. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு மில்லியன் ஹெக்டராக அதிகரித்துள்ளது. மூணாவது கேள்வி, சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பிற்காக ராம்சார் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். சரிங்களா? ரெண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து இந்த சதுப்பு நிலங்களுக்காக பாதுகாப்பிற்காக வந்து ராம்சார் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் ஈர நிலங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஈரானில் உள்ள ராம்சார் நகரில் ரெண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சர்வதேச ராம்சார் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த டேட் எல்லாமே ரொம்ப முக்கியம். நாலாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்கள் ராம்சார் தலங்களில் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன? சரிங்களா? ஸோ கிளியராக பாருங்கள், தமிழ்நாட்டில், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனை இடங்களை வந்து பட்டியலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இரண்டு. இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். உலக ஈரநில தினத்தை ஒட்டி தமிழகத்தில் இரண்டு தலங்கள் ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், லாங்வுட் சோலை காப்புக்காடு நீலகிரி. சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு அண்ணா இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்க, இது ரெண்டும். சரிங்களா?
ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் இந்தியாவில் புதிதாக எத்தனை இடங்கள் ராம்சார் தலங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அதான் மொத்தமாக இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் வந்து இப்போ புதுசாக அஞ்சு தலங்கள் வந்து சேர்த்துருக்காங்க. தமிழ்நாடுன்னு தனியாக மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா ரெண்டு. சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள ஐந்து இடங்களில் மூணு இடங்கள் கர்நாடகாவிலும் இரண்டு இடங்கள் வந்து தமிழ்நாட்டிலும் அமைந்துள்ளது. சரிங்களா? அப்போ வந்து இப்போ புதுசாக சேர்த்து கர்நாடகா மாநிலத்தில் வந்து புதுசாக எத்தனை சேர்த்துருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா மூணு இடங்கள். சரிங்களா? தமிழ்நாடுன்னு மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா இரண்டு இடங்கள். சரிங்களா? ஸோ மொத்தம் அஞ்சுன்னா இப்போ புதுசாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், அங்கா சமுத்திர பறவைகள் பாதுகா பாதுகாப்பு சரணாலயம் கர்நாடகா, அகனசினி கலிமுகம் கர்நாடகா, மகாடி சாரி மகாடி கெரோ பாதுகாப்பு சரணாலயம் கர்நாடகா, கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், லாங்வுட் சோலை காப்புக்காடு நீலகிரி. சரிங்களா? இந்த அஞ்சு வந்து இப்போ புதுசாக ஜனவரியில் வந்து சேர்த்துருக்காங்க. அதில் ரெண்டு தமிழ்நாடு, மூணு வந்து கர்நாடகா. ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நிலவரப்படி இந்தியாவில் அதிக ராம்சார் தலங்கள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரிங்களா? அதாவது வந்து தனித்தனியாக கேட்டாங்கன்னா கர்நாடகாவில் வந்து மூணு இருக்குது, மூணு சேர்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு சேர்த்துருக்காங்க. சரிங்களா? கர்நாடகாவில் மூணு, தமிழ்நாட்டில் ரெண்டு, இது இப்போ சேர்த்துருக்காங்க. இது வரைக்கும் சரிங்களா, இப்போ இது வரைக்கும் வந்து மொத்தமாக இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்தில் வந்து அதிகமான ராம்சார் தலங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி நல்லா புரிஞ்சுட்டு ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அப்படியே பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான். சரிங்களா? மொத்தம் எவ்வளோ அப்படின்னா பதினாறுன்னு இருக்குது. பதினாறு ராம்சார் தலங்கள் வந்து இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி பதினாறு ராம்சார் தலங்கள் வந்து நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நிலவரப்படி இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான பதினாறு ராம்சார் தலங்கள் தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. இரண்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம். சரிங்களா? அதில் வந்து பத்து ராம்சார் தலங்கள் உள்ளன. மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்றத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ். இதையும் நோட் பண்ணிக்கோங்க, பூபேந்தர் யாதவ். ஏழாவது கேள்வி, உலக ஈர நிலங்கள் தினம். இது நம்மளுக்கே தெரியும், பிப்ரவரி இரண்டு. ஸோ இந்த தினத்தில் தான் வந்து பார்த்துட்டோம்னா இப்போ புதுசாக வந்து அஞ்சு அஞ்சு தலங்களை வந்து சேர்த்துருக்காங்க. சரிங்களா? ராம்சார் பட்டியலில். இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் வந்து உலக உலக ஈர நிலங்கள் தினத்தில் வந்து இப்போ இரண்டாயிரத்தி நாலோட கரு கருப்பொருள் என்ன அப்படின்னா ஈர நிலங்களும் மனித நலனும். சரிங்களா? எட்டாவது கேள்வி, ராம்சார் ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து இந்தியா வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. இந்த ஆண்டுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் அதிகமாக ராம்சார் தலங்கள் இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க. அந்த பதினாறு என்னென்ன அப்படின்னு வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அந்த பதினாறில் வந்து பார்த்துட்டோம்னா கேள்விகளை வந்து கண்டிப்பாக பொறுத்துக்களை கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த சைடு வந்து நம்ம ஒரு ஒன் சைடு வந்து பார்த்துட்டோம்னா இடங்கள் கொடுத்துட்டு அது வந்து எந்த ஊரில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்ல என்னென்ன தலங்கள் இருக்குது, அதெல்லாம் எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பொறுத்துகளை கேட்கறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த கொஷின் இல்லாமல் இருக்காது. சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கே அமைந்துள்ளது? இப்போ தானே நம்ம பார்த்தோம், கரைவெட்டி பற பறவைகள் சரணாலயம் அரியலூர். சரிங்களா? பத்தாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள லாங்வுட் சோலை காப்புக்காடு எங்கே அமைந்துள்ளதுன்னா நீலகிரி. லாங்வுட் சோலை காப்புக்காடு நீலகிரி. பதினொன்றாவது, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். சரிங்களா? சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? ராமநாதபுரம். பன்னெண்டாவது கேள்வி, ராம்சார் தலங் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம். சரிங்களா? மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் எங்கே அமைந்துள்ளது? இதுவும் ராமநாதபுரம் தான். சரிங்களா? பதிமூணாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சுசீந்திரம் தேரூர் ஈரநில வளாகம். சரிங்களா? ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள சுசீந்திரம் தேரூர் ஈரநில வளாகம் எங்கே அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. மோஸ்ட்லி வளாகம். சரிங்களா? வளாகம்னு வந்தனாலே கன்னியாகுமரி தான். சரிங்களா? ரெண்டு அணை இருக்குது, ரெண்டுலேயுமே வந்து வளாகம்னு முடிஞ்சதுனாலே வந்து கன்னியாகுமரி தான். அதை நோட் பண்ணிக்கோங்க. பதினாலாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியல் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் செங்கல்பட்டு. சரிங்களா? வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? செங்கல்பட்டுல. பதினைந்து, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? ஈரோடு. வெள்ளோடு அப்படின்னாலே ஈரோடு. வெள்ளோடு அப்படின்னாலே ஈரோடு. பதினாறாவது, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கரு கருக்கிளி பறவைகள் சரணாலயம். கருக்கிளி பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? செங்கல்பட்டு. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் செங்கல்பட்டு, கருக்கிளி அப்படின்னாலும் வந்து செங்கல்பட்டு தான். பதினேழாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியல் இடம்பெற்றுள்ள பிச்சாவரம் அலையாத்தி காடுகள் எங்கு அமைந்துள்ளது? பிச்சாவரம் அப்படின்னாலே வந்து கடலூர் தான். சரிங்களா? பிச்சாவரம் அப்படின்னாலே கடலூர் தான். பிச்சாவரம் அலையாத்தி காடுகள் எங்கு அமைந்துள்ளது? கடலூர். பதினெட்டு, ராம்சார் தலங்கள் பட்டியல் இடம்பெற்றுள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நில காடுகள் எங்கே அமைந்துள்ளது? பள்ளிக்கரணை எங்கே இருக்குது? சென்னையில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ வேளச்சேரி பள்ளிக்கரணைன்னு சொல்கிறோம்ல, பள்ளிக்கரணை சதுப்பு நில காப்புக்காடு வந்து எங்கே அமைந்துள்ளது? சென்னை.
பத்தொன்பது, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா திருவாரூர். இருபதாவது கேள்வி, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம், காஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளதுன்னா ராமநாதபுரம். இருபத்தி ஒன்று, ராம்சார் தலங்கள் பற்றி இடம்பெற்றுள்ள வேம்பனூர் ஈரநில வளாகம் எங்கு அமைந்துள்ளது? நான் அந்த வளாகம் அப்படின்னு வந்தனால என்ன சொன்னேன்? கன்னியாகுமரி தான். சரிங்களா? ரெண்டு வளாகம் இருக்குது, ரெண்டுமே வந்து கன்னியாகுமரி தான். இருபத்தி ரெண்டு, ராம்சார் தலங்கள் பற்றி இடம்பெற்றுள்ள வடுவூர் பறவைகள் சரணாலயம், வடுவூர் பறவைகள் சரணாலயம் வந்து திருவாரூர். வடுவூர் திருவாரூர். இதெல்லாமே ஷார்ட்கட் மாதிரி தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தி மூணு, ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கூந்தன்குளம் திருநெல்வேலி தான். சரிங்களா? கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் திருநெல்வேலி. இருபத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்கள். ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பாயிண்ட் காளிமேர் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம், பாயிண்ட் காளிமேர் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம் நாகப்பட்டினம். இருபத்தைந்தாவது கேள்வி. ஸோ பொறுத்துக்கு வந்து நான் இந்த மாதிரி தான் கேட்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? இப்போ நம்ம பன்னெண்டுன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு பார்த்துட்டோம். அது வந்து எது எது எந் எந்தெந்த தலங்கள் வந்து எந்தெந்த ஊரில் இருக்குன்னு இந்த மாதிரி கண்டிப்பாக பொறுத்துகளை கேட்பாங்க. அட்லீஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு தெரிஞ்சால் கூட மோஸ்ட்லி ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி வந்து ஒரு ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இதில் தெரிஞ்சிருந்தனாலே போதும், பொறுத்துகளை நம்ம ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணிடலாம். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். ஸோ நம்ம பார்த்தோம் கரைவெட்டினாலே என்ன? அரியலூர். லாங்வுட் சோலை காப்புக்காடு அப்படின்னாலே நீலகிரி. பிச்சாவரம்னாலே என்ன சொன்னால்? பிச்சாவரம்னாலே கடலூர். வேம்பனூர் ஈரநில வளாகம், வளாகம்னா என்ன? கன்னியாகுமரின்னு நான் சொன்னேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் ஏதாவது தெரிஞ்சதுனாலே ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். So three four one two. உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள். மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஸோ உங்களோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.